அனைவருக்கும் வணக்கம். இந்த எல்லாருமே ஆப்பை பத்தி பேசினாங்க. எல்லாருமே ஆப் ஒரு நரநாராயணன் சார் குருநாதர் அவர் பேசினாரு, மகிரிஷி ஐயா மந்திராச்சலம் ஐயா குருநாதர் அவர் பேசினாரு, கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் சார் பேசினாரு. இது எல்லாருமே பார்த்துருக்காங்க. எனக்கு அவர் எதுவுமே அனுப்பல. ஸோ அதனால என்னால அந்த ஆப் பத்தி எதுவுமே பேச முடியல. எனக்கு அவர் எதுவும் அதை அனுப்பல, லிங்க் எதுவும் அனுப்பல. என்கிட்ட இந்த மாதிரி மீட்டிங் இருக்குன்னு தான் சொன்னாரு. ஸோ இந்த அஸ்ட்ரோ குமார்ஜி ஆண்ட்ராய்டு ஆப் வெளியிட்ட திரு சுரேஷ் சந்தனம் சார் அவர்களுக்கும், பெறுகின்ற திரு ஜோதிடர் சுக்கிரன் டிவி ஜெய துரைராஜ் சாருக்கும், எனது குருநாதர் மகிரிஷி மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய குருநாதர் திரு நரநாராயணன் சார் அவர்களுக்கும், அதே போல அடுத்து பேச போகின்ற என்னுடைய குருநாதர் கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் சார் அவர்களுக்கும், திரு ஜோதிடர் ஜெய் பாபா கலைப்பிரியர் அவர்களுக்கும், ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஸோ இது என்னன்னா நம்ம இந்த ஆப்பை பத்தி எனக்கு தெரியல. பட் ஆனா ஆப்பை அவங்க மத்தவங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது
பாலாஜி ரொம்ப பிஸி பாலாஜி, உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நான் எல்லாரையும் தொந்தரவு பண்ணிட்டேன்.
ஐயா பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்ப அவர் ஐயா மத்தவங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க ஒரு பாரம்பரியத்தை நோக்கி போறது ரொம்ப சிறப்பு.
அதனாலதான்.
ஏன்னா உண்மையில சொல்லணும்னா எல்லாமே பாரம்பரியம் தான் கரெக்டா வருது. புதுசா இப்ப நம்ம ஒரு சிஸ்டம் ஒரு வித்தியாசமான சொல்லும் போது அது அந்த அளவுக்கு சரியா வராதுன்றது உண்மை. ஏன்னா இப்ப நம்ம கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன் போடுறேன், ஒரு 10க்கு 8 மேட்ச் கரெக்டா வருது, அது பாரம்பரியத்துலதான் போடுறேன். அது 10க்கு 8 கரெக்டா வந்துச்சுன்ன உடனே பாலாஜிஹாசன் சிஸ்டம்னா அது சரியா வராது. ஸோ அந்த மாதிரி முழுக்க முழுக்க இவர் வந்து அந்த பாரம்பரியத்தையும் நோக்கி போறது வரவேற்கக்கூடியது. ஸோ ஒரு நரநாராயணன் சார் சொன்னது எல்லாத்தையும் வச்சிருக்கேன். ஸோ அவரு என்னென்ன சொல்றாரோ அது எல்லாமே உண்மை. ஏன்னா அவரை வந்து மொத்தவங்க இங்க இருக்கிற எல்லாரை விட எனக்கு அவர் அதிகமா தெரியும், அவர் கூட அதிகமா பழகுறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. ஸோ ஒரு ஜோதிடத்துக்காகவே அவர் வாழ்கின்ற ஒரு நபர். அவரால் சேலத்துல இன்னைக்கு சேலத்துல ஜோதிடம் உண்மைன்னு சொல்றாங்கன்னா அது அவருடைய ஸ்டூடெண்ட்னாலதான். அந்த அளவுக்கு ஒரு பரிகாரம் என்ற பேர்ல 10 காசு வாங்காம ரொம்ப நேர்மையான முறையில சொல்லி கொடுத்து ஜோசியம்னா இப்படிதான் கொண்டு போகணுன்ற ஒரு வரைமுறை கொண்டு வந்து ஒரு சேலத்துல முத முத ஒரு ரொம்ப காலமா கிளாஸ் எடுக்கிறார். ஸோ அவரே வந்து பாராட்டுறாருன்னா கண்டிப்பா அது சிறப்பாக தான் இருக்கும். ஸோ கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் சார் அவருடைய கிளாஸ்லாம் நிறைய படிச்சிருக்கேன். நம்ம மகிரிஷி மந்திராச்சலம் சார் படிச்சிருக்கேன். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்துட்டு பாராட்டுறாங்கன்ற போது இது கண்டிப்பா நல்ல ஆப்பா தான் இருக்கும். இந்த ஆப்பை பயன்படுத்தி எல்லாரும் ஜோசியத்துறையில பெரிய ஆளா வரணும். இதுல இருக்கின்ற நரநாராயணன் சார் போல, தங்கப்பாண்டியன் சார் போல ஒரு பரிகாரன்ற பேர்ல காசு சம்பாதிக்காம உண்மையான ஜோசியத்தை சொல்லி நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோளா விடுத்து இந்த ஆப்ல மிகப்பெரிய எல்லாரும் படிச்சு நிறைய பேர் பெரிய ஆளா வரணுன்ற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.